எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் திருவருள் கூட்டி வைக்க இன்று மணிவாசகப் பெருந்தகை நம்மை எதை நோக்கி அழைத்துச் செல்கின்றார் அப்படிங்கிறத பார்க்கலாம். மாவடு வகிரன்ன கன்னிபங்கா நின் மலரடிக்கே கூவிடுவாய் கும்பிக்கே இடுவாய் நின் குறிப்பு அறியேன் பாயிடை ஆடு குழல் போல் கறந்து பறந்தது உள்ளம் ஆ கெடுவேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. பேரண்ட நாயகனை நோக்கி அறைகூவி கேட்கிறாரு. மாவடு வகிரன்ன கன்னிபங்கா நின் மலரடிக்கே கூவிடுவாய், நீ உன் திருவடி தாமரைக்குத்தான் கூவிடுவாயா அல்லது இந்த கும்பிக்கே இடுவாய், மீண்டும் ஒரு அன்னை வயிற்றில் என்னை இடுவாயா? இந்த கும்பிக்கே இடுவாயா நம்ம இன்னும் கூட நம்ம ஆராய்ச்சி பண்ணோன்னா அலசணுன்னா எப்போவுமே ஆராய்ச்சி வந்து நமக்கு உணர்வை தருவதில்லை. இருந்தாலும் பொருளுக்காக வேண்டி சொல்கிறேன். கும்பிக்கே இடுவாய் அப்படின்னு சொன்னால் அன்னை வயிற்றில், கும்பினா வயிறுன்னு அர்த்தம். இன்னும் அன்னை வயிற்றில் அடையாய் பராபரமே நின்னை நினைந்து நின் அருளில் உலாவும் என்னை இன்னும் அன்னை வயிற்றில் அடையாய் பராபரமே அப்படிங்கிறாரு. கும்பிக்கே இடுவாய்ன்னு அப்படி எடுத்துக்கலாம். மலரடிக்கே கூடுவாய், என்னை மறந்து என் நாமம் கெட்டு அந்த திருவடி அனுபவம் எப்படி இருக்குங்க கூடியதில் நான் உணர்ந்து உணர்ந்து தோய்ந்து தோய்ந்து நினைந்து நினைந்து ஊற்றலும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அப்படி மாதிரி இருக்கணும். அப்படிதான் நின் மலரடிக்கே அந்த மலரடி அனுபவம் பெற்றுக்கொண்டு நான் அப்படி இருக்கணும், அப்படிதான் இருக்க வைப்பாயா? அல்லது கும்பிக்கு இந்த வயிற்றுப்பாட்டை வளர்ப்பதற்கு, இந்த வயிறு சாப்பிடணும், மூணு வேளைக்கும் சாப்பிடணும், எல்லாம் யோசிக்கும் வேளையில் உண்பதுவும் உடுப்பதுவுமாக முடியும், அப்படி மாதிரி தான் வைப்பியா? எனக்கு தெரியலப்பா, எப்படி வைப்ப அப்படின்னு எனக்கு தெரியல, அப்படி மாதிரி சொல்றார். அப்படியும் எடுத்துக்கலாம். வயிற்றுக்கு இந்த பிறந்த பிறவிக்கு அங்கே ஓடி இங்கே ஓடி அங்கே ஓடி இங்கே ஓடி எங்கும் ஓடி கடைசி எல்லாம் யோசிக்கும் வேளையில் உண்பதும் உடுப்பதும் இவ்வளோதான். அப்புறம் திரும்ப மீண்டும் பிறக்க போகிறோம், இறக்க போகிறோம். புனரபி ஜனனம் புனரபி மரணம் அப்படியே செய்ய போகிறோம். அந்த மாதிரி நம்மளை வைக்க போறாரா அப்படின்னு சரணடைகிறாரு. உடையாய் அடியேன் உன் அடைக்கலம். சரணாகதியினுடைய உச்சம் வைணவம். நான் அடிக்கடி நான் இதை நினச்சி நினச்சி பார்ப்பேன். ராமானுஜருடைய வரலாற்றில் ஒரு சம்பவம். இந்த இந்த சம்பவம் வந்து ஏற்கனவே ஆதிசங்கரர் வரலாற்றில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதை நான் பல முறை பதிவு பண்ணியிருப்பேன். தோடகம் தோடகாச்சாரியார் அப்படிங்கக்கூடிய ஒருத்தர் தோடக அஷ்டகம் அப்படின்னு ஒன்று பாடியிருக்கிறாரு. அது தன்னுடைய குருநாதர் மேல் பாடப்பட்ட ஒரு பாடகம் பாடல் தோடகாஷ்டகம் அப்படிங்கக்கூடியது. எட்டு பாடல், அஷ்டகம்னா எட்டு பாடல் கொண்ட ஒரு தொகுப்பு தோடகாஷ்டகம் அப்படின்னு பேர். தோடகம் தோடகாச்சாரியார் பாடினதுனால அது தோடகாஷ்டகம் அப்படின்னு பேர் வந்துச்சு. அவர் என்ன பாடுறாரு, அவர் வந்து கைங்கரியம், அதாவது தொண்டு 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 தொண்டு, அவ்வளவுதான். தொண்டை தவிர வேற ஒன்றும் தெரியாத ஒரு அடியவர். அவருக்கு அத்வைதம் தெரியாது, துவைதம் தெரியாது, விசிஷ்டாத்வைதம் தெரியாது, பரம்னா தெரியாது, எல்லாம் குரு. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திரு உரு சிந்தித்தல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், எல்லாமே தெளிவு குருதான் அவருக்கு. முன் முன்னினும் பசிப்பினும் உறங்கினும் நின் ஒன்மலர் குருவின் ஒன்மலர் அடியலால் உறையாது என்ன தும்மலோடு அருந்துயர் தோன்றிடனும் குருவின் மலரடி அல்லாது எனக்கு எதுவும் தெரியாது. அந்த மாதிரி ஒரு குரு பக்தி அந்த தோடகாச்சாரியாருக்கு. அவர் வந்து குருவுக்காகன்னு கைங்கரியம் என்ன பண்ணுவார், வேஷ்டி துவைச்சு கொடுப்பாரு, குரு இருக்கிற இடத்த சுத்திகரம் பண்ணி கொடுப்பாரு, புலர்வதன் முன் அழகிடுவார், மெழுகிடுவார், பூமாலை புனைந்து ஏத்துவார், புகழ்ந்து பாடுவார். இதெல்லாம் குருவுக்கான சேவையாக அவர் மனமுவந்து செய்யறது. இது இது தனக்கு வீடு பேர தருமா, வீடு பேர தராதா, இந்த மாதிரியெல்லாம் அவர் எந்த விதமான ஆராய்ச்சியும் வச்சுக்கல. அவருக்கு திருப்தி, நான் வந்து குரு கைங்கரியம் செய்யறேன் அப்படிங்கக்கூடியது. அது மாதிரி செஞ்சு வந்துகிட்டு இருந்தாரு. ஒரு நாள் செஞ்சுட்டு, ஆனா குரு பாடம் எடுக்கும்போது குரு முன்னால வந்து உட்காருவார். அது புரியுது புரியலை, எனக்கு புரியலையான்னு சொல்ல மாட்டார். அவனோ அவருடைய தெளிவு குருவின் திருமேனி காண்டல், அவருடைய திருமேனியை அப்படியே பார்த்துட்டு இருப்பார். இது அவருக்கு வந்து ஒரு மிகவும் பிடித்தமான ஒன்று. அதாவது கண்கால் காண்மீன்களோ கரை நஞ்சுண்ட கண்டன் தன்னை கண்கால் காண்மீன்களோ. கண் படைத்ததன் பயன் குருவினுடைய திருவுருவை தன் கண்ணுக்குள்ளார, அருள் அனுபவ பேரும் கண்ணுக்குள்ளார பெற வேண்டிய பேர் தானே, அதை வந்து இவர் குருவின் திருமேனியை பார்த்தே தன் கண்ணுக்குள்ள அதை அப்படியே தக்க வைக்கிறதுக்கு நினைக்கிறார். அந்த மாதிரி. ஆனா இப்போ இது ஒரு பயிற்சி, இதை நம்ம செய்யறோம், அந்த மாதிரியெல்லாம் அவருக்கு தெரியாது. அவருக்கு குருவை பிடிக்கும், குருவுக்கு தொண்டு செய்யறது பிடிக்கும், அந்த கைங்கரியத்தில் அவர் தன்னை ஈடுபடுத்திக்கிறது பிடிக்கும், அதுக்காக வேண்டிய உயிர் வாழ்றதும் பிடிக்கும். அவ்வளவுதான் அவருக்கு தெரிஞ்சது. குருநாதரை அவர் அப்படியே பார்த்துட்டே இருக்கிறாரு. அந்த திருமேனியை அப்படியே வச்சகண் வாங்காம அவர் பார்க்கறாரு. அந்த அதை உள் வாங்கி கொண்டு அப்படியே பார்த்துட்டு இருப்பாரு. தினமும் இது நடக்கிறது தான். ஆனா குருநாதர் என்ன சொன்னாரு, அவருடைய வாக்கியார்த்தம் என்ன, அதை எப்படி அவர் உள்வாங்கினார், எதுவுமே அவருக்கு தெரியாது. மற்ற சீடர்கள் சந்தேகம் கேட்பாங்க, தங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்வார்கள். ஆனா இவர் திரு குருவின் திருமேனியை மட்டும் தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருவுரு சிந்தித்தல். அவருடைய அந்த திரு திருவுருவை சிந்தனை பண்றதும் அதுதான். தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், அது அவருடைய திருநாமத்தை சொல்லிட்டு இருக்கிறதும் அவருக்கு ஒரு தெளிவு. இதுதான் அவருக்கு தெரிஞ்ச இது. ஒரு நாள் பாடம் நடக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. குருநாதர் வந்து உட்காந்துட்டாரு. வழக்கமாக சீடர்கள் வந்து உட்காந்துருப்பாங்க. குருநாதர் வந்த உடனே எழுந்து நிற்பாங்க. குருநாதர் அமர்ந்த உடனே சீடர்களும் அமர்வார்கள். இதுதான் எல்லா குருகுலத்திலும் நடக்கிற சம் சம்பிரதாயம். அதே மாதிரி அங்கேயும் நடக்கும். ஒரு நாள் எல்லா சீடர்களும் வந்துட்டாங்க. இவரை காணும், தோடகத்தை காணும். குருநாதர் முன்னால் பார்க்குறாரு. அப்புறம் வந்து எட்டி பார்க்குறாரு. குரு இந்த அவர் இவர் வந்து குருவுக்கு வேஷ்டி துவச்சிக்கிட்டு இருக்கிறார். ஏன்னா ரொம்ப ஆயிரக்கணக்கான சீடர்கள்லாம் உட்காந்து இதெல்லாம் கேட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த சம்பவம் ஒரு காஞ்சி பரமாச்சாரியா சுவாமிகள் ஒரு கதை சொன்னார். அதாவது ஒரு ஊருக்கு போய் ராமாயண பிரவசனம் சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லி ஒரு சீடர் அனுப்பி வைக்கிறாரு. அந்த சீடர் பரம ஏழை, தன்னுடைய மகளுடைய திருமணத்திற்காக வேண்டி அவர் உதவிக்கு வந்திருக்கிறாரு. அவரை போய் அந்த ஊர்ல போய் நீ ராமாயணம் சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அங்க போய் ராமாயணம் சொல்ல போயிருக்கிறாரு. அப்படி போயிருக்கும்போது அந்த ஊர்ல வந்து யாருமே கதை கேட்க வரலையாம். இவரை பரம ஏழை பாகவதர், தன் மகள் திருமணத்துக்காக வேண்டி அந்த ஊர்ல போய் காஞ்சி பரமாச்சாரியா சுவாமிகளே சொல்லிட்டாரு. அப்போ நாம நமக்கு வந்து அங்க நிறைய பேர் கதை கேட்க வருவாங்க, எல்லாரும் சம்பாவனை, சம்பாவனைன்னா இவருக்கு ஒரு பரிசு மாதிரி கொடுக்கறது, அதெல்லாம் நிறைய பேர் கொடுப்பாங்க போல இருக்கு அப்படின்னு இவர் சந்தோஷமா அங்க போயிட்டாரு. ஆனா அங்க போன பிறகு பார்த்தா கோயிலுக்கு யாருமே வரல. வரலன்னா அந்த கதை கேட்கறதுக்கு யாருமே வரல. ஆனா காஞ்சி பெரியவங்க சொல்லிட்டாங்க, அதனால நம்ம வந்து கதை சொல்லிடணும்னு ஒருத்தருமே வரல, நான் எப்படி ராமாயணம் சொல்வது அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்கல, ராமாயணம் சொல்ல வந்துட்டாரு. அம்மாரி சூழ்நிலையில அவர் வந்து ஒரு ஒரு இடத்துல உட்காந்து கதை சொல்லிட்டு இருக்கிறாரு. அவர் நவாகம் ஒன்பது நாள் ராமாயணம் அதை சொல்லியிருக்கிறாரு. நவாகம்ங்கக்கூடிய முறையில சொன்னாங்க. யார் இருந்தான்னா பெருமாள், பெருமாளுக்கு பூஜை பண்ற அந்த கோயில் பூசகர், அப்புறம் அந்த கோயிலை தொளிச்சு கூட்டுற ஒரு வேலையாள், மொத்தம் மூணு பேர், அவ்வளவுதான். அந்த கோயிலில் அவ்வளோ பேர் தான் உட்காந்து இவர். ஆனால் இவர் பரமாச்சாரியார் சொல்லிட்டாரு, நான் வந்து குருவினுடைய வார்த்தையை சிறமேற்கொண்டு நான் இதை செய்கிறேன் அப்படின்ட்டு அவர் செஞ்சிட்டார். செஞ்சுட்டு நேராக போய் அவர் அவருக்கு மொத்தம் இவர் பொண்ணு கல்யாணத்துக்காக வேண்டி அவர் போய் போய் அந்த ராமாயண பிரவச்சனம் பண்ண போயிருக்கிறாரு. ஆனால் பொண்ணு கைங்கரியத்துக்கான பணம் எதுவும் கிடைக்கல. கொஞ்சம் சில்லறையாக நூறு ரூபாய்க்கு கீழே நாற்பது ரூபான்னு நான் நினைக்கிறேன், கொஞ்சம் ஏறத்தாழ இருக்கலாம், அது ஒன்றும் இதாக நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். அவ்வளோக்குள்ளார தான் வந்து அவருக்கு அந்த ஒன்பது நாள் இவர் கதை சொன்னதுக்கு அவ்வளோதான் வந்திருக்கு. ஏன்னா அவங்க தட்டில் அது அதுவும் அந்த தொளிச்சு கூட்டுற அந்த அவர் வந்து அந்த கைங்கரியர் அவர் கொடுத்துருக்கிறாரு, பூசாரி இது ஏதோ கொஞ்சம் கொடுத்துருக்கிறாரு, அவ்வளோதான். வேற யாரும் ஊர்க்காரங்க யாரும் வந்து கேட்கவும் இல்லை, பணம் கொடுக்கவும் இல்லை. இவர் நேரம் வந்திருக்கிறார். வந்த உடனே பரமாச்சாரியா சுவாமிகள், என்ன ராமாயணம் அமோகமாக நடந்ததா, நிறைய கூட்டம் வந்ததா, எத்தனை பேர் வந்து கேட்டாங்க அப்படின்னு உடனே, தனக்கு வாக்கு வலிமை இல்லை போல இருக்கு, நம்ம இதை குருநாதர்கிட்ட எப்படி சொல்ல அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு, பொண்ணு கல்யாணத்துக்குன்னு வந்தோம், இவ்வளவுதான் கொடுத்தாங்க, அது அது கூட இவர் பொண்ணு கல்யாணத்தை கூட இவர் பெருசா நினைக்கல, ராமாயணம் சொல்லு நாம நமக்கு வாக்கு வலிமை இல்லை போல இருக்கு, அதனால நம்மளை கேட்கறதுக்கும் கூட ஆள் வரல போல இருக்கு, இவ்வளவுதான் வந்ததுன்னு எப்படி சொல்ல அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சுட்டு இருக்கும்போது, சும்மா சொல்லு எத்தனை பேர் வந்தாங்க அப்படின்னு கேட்கிறார். இவர் எத்தனை பேர் வந்தாருன்னு குருநாதர் கேட்கவும் இவர் சொன்னாரு, பெருமாள் இருந்தாரு, தாயார் இருந்தா, அந்த கோயில் பூசகர் இருந்தாரு, அந்த கோயில்ல தொளிச்சு கூட்டுற இருந்தாரு, நாலு பேர் கேட்டாரு. நாலு பேர் வந்து கேட்டாங்களா? குரு பரமாச்சாரியார் கேட்டாரா, நாலு பேர் கேட்டாங்களா, பரவாயில்லையே, நீ ரொம்ப வலிமையான ஆள் போல இருக்கு, கீதோபதேசம் செய்வதற்கு ஸ்ரீகிருஷ்ணர் இறங்கி வந்தபோது அர்ஜுனன் ஒருத்தன் தானே கேட்டான், நீ ராமாயண உபதேசம் செய்யும்போது பெருமாளையே வந்து கேட்டிருக்கிறாரு, தாயார் வந்து கேட்டிருக்கிறா, இதை விட உனக்கு என்ன பேர் வேணும் அப்படின்னு சொன்னாராம். ஆஹ் உடனே இவர் வந்து அந்த ரொம்ப குலுங்கி குலுங்கி அழுதுட்டு இவர் ஊருக்கு வந்துட்டாராம். ஊருக்கு வந்தா இவருக்கு முன்னால தாம்பாளத்துல வெத்தலை பாக்கு, பழம், பூ வகைகள், அப்புறம் துணிமணிகள் எல்லாம் வச்சு இவர் மகள் திருமணத்திற்கு எத்தனை பணம் வேணும்னு இவர் மனைவி எதிர்பார்த்தாங்களோ அத்தனை பணமும் சரியா வச்சு இவர் வீட்டில் ஒரு தாம்பாளத்தை கொண்டாந்து அந்த ஊர்க்காரர் வந்து கொடுத்துட்டு போனாராம். இது வந்து பரமாச்சாரியா சுவாமிகளுடைய வாழ்க்கையில் இந்த நிகழ்ச்சியை சொல்லுவாங்க. அப்போ குருகடாட்சம் பரிபூரணம் அப்படிங்கிறதுக்கு அவங்க எப்படி ஒரு ஜீவனை ஆட்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஆட்கொள்ளுவாங்க. இப்போ ஆதிசங்கரர் வந்து அப்படியே திரும்பி பார்க்குறாரு. திரும்பி பார்க்கும்போது அவர் தோடகம் வந்து ஆதிசங்கரருடைய கவிவீணத்தை, அதாவது கோவணத்தை, கவிவீணத்தை வந்து புழிஞ்சிட்டு இருந்தாராம்.
சிக்குன்னு புழிஞ்சு உதறிட்டு இருந்தாராம். குருநாதருடைய திருமேனியவே அங்கிருந்து தொலைவில் இருந்து குருநாதர் இருக்கக்கூடிய இடத்துக்கு அந்த திருமேனியவே பார்த்துக்கிட்டு கிணத்தடியில இருந்து அப்படி சிக்குன்னு புழிஞ்சு பார்த்துட்டே இருந்தாராம். குருநாதர் திரும்பி பார்க்கவும் அவர் அந்த கவ்வினத்தை நல்லா துவைச்சு அலசி காய போட்டுட்டு அவரும் வேகமாக வந்து குருநாதருடைய பாடசாலையில வந்து அவரும் உக்காந்துட்டாராம். அவர் குருநாதர் இவர் நடந்து வர்றதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தாராம். ஏனைய சீடர்கள் கொஞ்சம் இளக்காரமா, இவனுக்கு என்ன தெரியும்னு குருநாதர் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணினார், எப்படியோ ஆஹ் இவனுக்கு ஒன்றும் புரிய போறதில்ல, இவன் வந்து சந்தேகமும் கேட்க போறதில்ல, எந்த பாடத்தையும் அவன் உள்வாங்க போறதும் இல்லை, எதுக்காக வேண்டி குருநாதர் இப்படி பண்றாரு, அவன் வரலன்னா இப்ப என்ன போச்சு, இவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருந்து இப்படி பாடம் எடுக்கிறாரு என்ன அப்படின்னு அவங்க ஒரு மாதிரி எக்காலமா பார்த்தாங்களாம். உடனே குருநாதர் வந்து அந்த தோடகத்தை இவங்க எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு இவங்களுடைய மன மொழியை அவர் தெரிஞ்சுக்கிட்டார். குரு குருநாதருக்கு தெரியாதா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு மனமொழியை தெரிஞ்சுட்டு, இப்ப எல்லாரும் மைண்ட் வாய்ஸ் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மனமொழியை தெரிஞ்சுட்டு அப்படியே பாக்குறாங்க பாக்குறாரு. பார்த்த உடனே அந்த தோடகாச்சாரியார் வந்து தோடகா அஷ்டகம்னு ஒரு எட்டு ஸ்லோகம் எழுதுறார் பாருங்க, இன்றைய வரைக்கும் நிலைத்து நிற்கின்றது. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திரு உரு சிந்தித்தல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல். இதுதான் அவர் தெரிஞ்சாரு. அவருக்கு தோடக அஷ்டகம்ங்க கூடியது ஆதிசங்கரர் மேல் பாடப்பட்ட அந்த அஷ்டகம் இன்று வரை நின்று நிலவுகின்றது. அப்போ ஒரு குருநாதர் நினைச்சா என்ன வேணா செய்யலாம் அப்படிங்கக்கூடியதை இது காட்டுது தானே. இதே ஒரு சம்பவமும் வைணவத்தில் நடந்தது. வைணவத்தில் என்ன நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வைணவ வைணவ சம்பிரதாயத்துல ஆஹ் இவர் வந்து ராமானுஜர் மிகப்பெரிய குருநாதர், ஆயிரக்கணக்கான அடியவர்களை உடையவர், நூறா நூத்தி இருபது ஆண்டு காலம் வாழ்ந்தவர். ராமானுஜருக்கு என்னென்ன வைபவங்கள் உண்டோ அத்தனை வைபவங்களும் அவருடைய சீடர்கள், அத்தியந்த சீடர்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த வைபவங்கள் பேசப்படுகின்றன. அவரவர்களுடைய அந்த சீடர் வழி பரம்பரைய பாரம்பரியத்துல உள்ளவங்கெல்லாம் இவங்களுடைய பெருமை அதெல்லாம். ஆனா அவங்க யாருமே தனக்குண்டான பெருமை அப்படின்னு அவங்க நினைக்கல. இது எல்லாமே தன்னோட குருநாதருக்கு உண்டான பெருமை அப்படின்னு அவங்க அர்ப்பணிப்பு உணர்வோடு நடக்கிறாங்க. அப்போ ஆதிசங்கரருடைய சீடர்ல ஒரு சீடர் வந்து ஊமை, அவருக்கு எதுவும் பேச தெரியாது, எதுவும் கேட்க தெரியாது, ரொம்ப ஒன்றும் வியாக்கியானங்கள் எதுவுமே அவருக்கு புரியாது. ஆனா அவருக்கு அதை பத்தி எதுவுமே கவலை இல்லை. குருவை பார்த்துட்டே இருப்பார். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திரு உரு சிந்தித்தல், அப்படியே குருநாதர் அப்படி பார்த்துட்டே இருப்பார். குருநாதர் தனக்கு என்ன கருணை பண்ணானாலும் அது குரு கடாட்சம் பரிபூரணம், அவருக்கு அதுதான் தெரியும். அப்படியே பார்த்துட்டே இருக்கிறார். ஒரு நாள் வந்து குரு இந்த இந்த சீடர் வந்து அவர் தன்னந்தனியாக இருக்கிறாரு. அந்த குருவையே சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறாரு. குரு குருவுடைய திருமேனி, குருவுடைய திருவார்த்தை, இதுவே அவர் மனதுக்குள்ளே ஓடிட்டே இருக்கு. குருநாதர் அவருடைய அறைக்குள்ளே போக போறவர் அப்படியே அந்த சீடரை கையசைச்சு கூப்பிட்டுருக்கிறார். அப்படி கூப்பிட்ட உடனே குருநாதர் வந்து குருநாதர் கூப்பிடுறாருன்னு அடிச்சு புரண்டு உள்ளே ஓடி இருக்கிறாரு. உள்ளே ஓடின உடனே குருநாதர் அவருடைய ரூம்குள்ளே வான்னு சொல்லி கையசைச்சு கூப்பிட்டுருக்கிறாரு. ரூம்குள்ளே அவர் போயிட்டாரு. போன உடனே அவருடைய திருவடி ரெண்டையும் காட்டி அவருடைய கையும் காமிச்சிருக்கிறார். காமிச்ச உடனே இந்த சீடன் புரிஞ்சுக்கிட்டான், மனமொழி தானே, இது வந்து வாய் பேசணும்னு அவசியம் இல்லையே. குருநாதரை பற்றி அவ்வளவு தூக்கி சுமந்துக்கிட்டு இருக்கிற ஒரு சீடருக்கு குருநாதர் இவ்வளவுதான் பேசணும் அப்படின்லாம் அவசியம் இல்லைல்ல. அவர் கண் கையை காமிச்ச உடனே அபி சிக்கன பிடித்தேன், இம்மையே பிடித்தேன், வழங்குகின்றாய்க்கு உன் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்கினேன். வினையேன் நான் வந்து எனக்கு என்ன பண்ணுதேன்னு தெரியல பிரபு, வழங்குகின்றாய்க்கு உன் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன், விக்கினேன் வினையேன் என் விதியின்மையால் தளங்கரும் தேனென்ன தண்ணீர் வருகத் தந்து உய்யக் கொள்வாய், வழங்குகின்றேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. எவ்வளோ பெரிய பேர் எனக்கு கொடுத்துட்ட பிரபு, உன்னுடைய திருவடியை நான் உள்வாங்கிக் கொண்டு நீ வந்து எல்லாருக்கும் மாறி வழங்குற, எனக்கு புரிந்து கொள்ளக்கூடிய தகுதியை உணர்வை இப்போது கொடுத்து ஆட்கொண்டாயே ஐயா, விழுங்குகின்றேன், வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன், உன் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன். நீ வழங்கிக்கிட்டே இருக்கிற ஐயா, ஆனா வினையேன் விக்கினேன் என் விதியின்மையால், நான் வந்து விட்டுறக்கூடாது இந்த சந்தர்ப்பத்தை, வினையேன் என் விதியின்மையால் விட்டுவிடக்கூடாது இந்த சந்தர்ப்பத்தை. அதனால தளங்கரம் தேனென்ன தண்ணீர் பருகத்தந்து உய்யக் கொள்வாய், எனக்கு எனக்கு உன்னுடைய அருட்கடாட்சத்தை தந்து உன்னுடைய திருவடிப்பேற்றை எனக்கு தந்துட்ட கண்ணா, நான் வந்து என்னை உய்யக்கொள் அப்படின்னு சொல்லி வணங்குகின்றேன் உடையாய். அவருக்கும் பேர் உடையவர் தான். இது மணிவாசகருடைய பாடல். உடையவர் அப்படின்னு பேரு ராமானுஜருக்கு. உடையவர் காலை சிக்கனை பிடித்து கொண்டு உடையாய் அடியேன் உன் அடைக்கலம் அப்படின்னு அடைக்கலம் ஆறாரு. உடையவர் வந்து அப்படியே இவருடைய தன்னுடைய கடாட்ச வீட்சணியத்தால், தன்னுடைய அருட்பார்வையால், திருக்கண் பார்வையால் அருள் நோக்கில் தீர்த்த நீராட்டி கொண்டாய். அந்த கருணை கண் வந்து எப்படி தீர்த்த நீராட்டுது? அருள் நோக்கில் தீர்த்த நீராட்டி கொண்டாய். அந்த அந்த தீர்த்தத்தை அப்படியே பருகி அப்படியே தெளிச்சு அப்படி நிற்கிறாரு. அந்த நேரத்தில் அனந்தாழ்வார் வந்துட்டார். அனந்தாழ்வாருங்கிறது இன்னொரு அன் அடியவர். அவர் பற்றிய பதிவை நான் இன்னொரு இன்னொரு நாளைக்கு எப்படியாவது ஒரு பதிவாக அப்படியே எல்லாரும் என்கிட்ட ராமானுஜருடைய சிந்தனையை சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மான்னு சொல்லும்போது இப்படி ஒன்று ரெண்டா அப்படி அப்படி சொன்னோன்னா ஓரளவுக்கு நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு நானும் நம்புகிறேன். அப்போ அனந்தாழ்வார் அந்த பகுதி வழியாக வராரு. அனந்தாழ்வாரும் Sharanagati யான தொண்டர்கள், Sharanagati அவங்களுக்கு இயல்பு, ஆனால் உச்சத்தை தொட்டவர்கள் அப்படின்னு இருக்குல்ல, ஒரு ரேஷியோ வச்சுருப்பாங்கல்ல, அது மாதிரி Sharanagati யான தொண்டர்களில் அனந்தாழ்வானும் ஒருவர். அவர் இதை பார்க்குறாரு, நான் ஊமையாக பிறக்கலை பத்தியா, நான் வாய் பேச தெரிஞ்சதுனால தான் பிரபு அவருடைய திருவடியை அவனுக்கு கொடுத்துட்டாரு, எனக்குன்னு அந்த திருவடி பேர் கிடைக்கல பத்தியா அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்படி நினைக்கிறாரு அனந்தாழ்வார். அப்படி நினைச்சிட்டு அவர் ஏங்கி அழுதுட்டு இருக்கிறாரு. அனந்தாழ்வாருடைய குறிப்பை உணர்ந்து இவர் வந்து அனந்தாழ்வாரை கட்டி தழுவி அவருக்கும் ஆசீர்வாதம் பண்றாரு. அப்போ ஒவ்வொரு அடியவர்களும் இறைவன்கிட்ட வந்து எப்படி மாவடு வைகிரண்ண கன்னிபங்கா நின் மலரடிக்கே கூவிடுவாய் கும்பிக்கே இடுவாய் நின் குறிப்பு அறியேன். மனசு வந்து பாயிடை ஆடு குழல் போல் க கறந்து பறந்தது உள்ளமா கெடுவேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. நம்ம வந்து இறைவன்கிட்ட குருநாதர்கிட்ட உன் அடைக்கலம் உன் அடைக்கலம் எது எது கொண்டு ஏது செய்திடினும் வல்லையாய் வளர்ந்த உன் திருவடியை நான் வந்து பிடித்து கொள்ளணும், நீ என்னை வந்து விட்டுறக்கூடாது அப்படின்னு நம்ம சரண் புகுந்தோன்னா அந்த Sharanagati வந்து நமக்கு உரிய அனுபவத்தை, மேலான ஞான அனுபவத்தை. அவன் எதுக்கிட்டானே இன்னொரு பிறப்பு உண்டா, ஏமா எனக்கு பிறவி உண்டா, பிறவியில நம்ம ஆராய்ச்சி கொண்டு வேண்டாமே. கூர்த்த மெய்ஞானம் கொண்டு உணர்வார்தம் கருத்தின் நோக்கரிய நோக்கவன், அரிய நோக்கம் உள்ளவன், நோக்கரிய நோக்கம் உள்ளவன், அவன் நம்மளை கடாட்ச வீட்சண்யம் பண்ணி இறைவன் வந்து தன்னுடைய கடாட்ச வீட்சணியத்தால் அரிய நோக்கால் திருநோக்கால் உம் அடியேனை அன்பால் ஆர்த்தாய், அன்பு காரணமாக நம்மளை ஆர்த்து கட்டி பிடிச்சுக்குவான். ஆனா நம்ம செய்ய வேண்டியது அங்கையா அங்கையா பாயிடை ஆடு குழல் போல் கறந்து பறந்து அங்க ஒரு ஓட்டம் அங்க ஒரு ஓட்டம், எந்த தளம் நமக்கு உரிய தளம்னு நமக்கு தெரியல, இருந்த நிலை இருந்து அறிய மாட்டேங்கிறோம். ஆஹ் அந்த Sharanagati நமக்கு வரமாட்டேங்குது. Sharanagati பண்ணா என்ன, சரணாகதினா என்ன? ஒரு நாளைக்கு ஒரு மூச்சு கூட அவனை நோக்கி நம்ம விடுறதில்ல. ஏதோ ஒரு தளத்துக்கு போறாங்க, ஏதோ ஒன்று பேசுறாங்க, அதை கேட்குறோம், அதனுடைய ஆழம் என்னன்னு நமக்கு புரியுதில்லை. அந்த தளம் தான் நம்ம தளமான நமக்கு புரியறதில்ல. அவன் அந்த குருநாதர் எத்தனாவது படித்தரத்திலிருந்து நமக்கு எதை விளக்குறாரு அப்படின்னு புரியறதில்ல. நாம எதை நோக்கி பயணிக்கணும் அப்படிங்கிறது நம்ம தேர்வு பண்ணிக்கிறது இல்லை. அப்புறம் நம்ம என்னதான் செய்யறோம், என்ன செய்யறோம்னு தெரியாம அதாவது விதியறியேன் மதியறியேன் மந்திரம் ஒன்றறியேன். அப்போ நமக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது, எனக்கு தெரியலைன்னு சொல்ல அறியோம், அதுதான் நமக்கு ஒரு வேதனை. Sharanagati பண்ணிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பேரண்ட நாயகன் குருவாக வந்து வரமாக தந்து நம்மை ஏன்று கொள்வான் அப்படிங்கிறதுல எல்லாத்தனை சந்தேகம் வேண்டாம். ஆனால் நமக்கு Sharanagati பண்ண தெரியலையே. எம் எம்பெருமானுடைய கருணையை நினைந்து அவனுடைய அருளுக்காக வேண்டி நாம் இயங்குவோம். அதை அது கட்டாயம் நம்மை வழி நடத்தும். குருவாகவும் வருவான். மணிவாசகருக்கு குருவாக வந்திருக்கிறான், சுந்தரருக்கு நண்பனாக வந்திருக்கிறான், அப்பர் சுவாமிகளுக்கு அம்மையாக, அப்பனாக, தாயாக, தந்தையாக, மாமனாக, மாமியாக எல்லாமாகவும் வந்திருக்கிறான். துணையாய் இருந்து நெஞ்சத்துறவு துறப்பிச்சிருக்கிறான். நமக்கும் அனைத்தும் செய்வான். ஒரு தாய் தாப்பன் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போட்டு வளர்க்கத்தானே செய்வான். நமக்கு அவன் சாப்பாடு போட்டு வளர்ப்பான். ஆனால் நமக்கு வந்து சரணடைய தெரியலை. Sharanagati னா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. அவன் அவன் நம்மை எல்லாம் வழி நடத்துவான் அப்படிங்கக்கூடிய உறுதியை நம்ம கொள்ளுவோம். Sharanagati நமக்கு வரலைன்னா எனக்கு உன்னை சரணடையும் வழியை கற்றுக் கொடுப்பா அப்படின்னு கூட கேட்போம். நீ கும்பிக்கே இடுவாய், கூழுக்கு இடுவாய், எதுக்கு வேணா இட்டுக்கோ அப்படின்னு சொல்லுவோமே. எது நடந்தானாலும் இப்படி நடந்துருச்சே எனக்கு, இப்படி நடந்துருச்சு, ஏதோ ஒரு விதி பாக்கி இருந்திருக்கு, அதனால நடந்திருக்கு அப்படின்னு நினைப்போமே நம்ம. இந்த அந்த இவர் ராமானுஜர் வந்து இவருக்கு கொடுத்த மாதிரி, அந்த ஊமை சீடருக்கு கொடுத்த மாதிரி, பேசாத அனுபூதியை கொடுத்த மாதிரி, அவர் தோடகாச்சாரியாருக்கு ஆதிசங்கரர் கொடுத்த மாதிரி, காஞ்சி பரமாச்சாரியார் சுவாமிகள் தன்னை அண்டிய தொண்டருக்கு கொடுத்த மாதிரி, நமக்கும் பேரண்ட நாயகனோ அவனுடைய அருள் அடியவர்களோ நமக்கும் மெய்ஞான உணர்வு அளிப்பார்கள். இகத்திற்கும் பரத்திற்கும் வழிகாட்டுவார்கள். நம்மை இம்மையே பிடிப்போம், சிக்கன பிடிப்போம், நமக்குள் எழுந்தருள வேண்டும் என்று பிடிப்போம். வேற எங்கே எழுந்தருளி நான் அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன், எனக்குள்ளே எழுந்தருள பண்ணி என்னுடைய அழுக்காறு அவாவைகள் இன்னாச்சல் இதை நீக்கு ஐயா அப்படின்னு பார்ப்போமே. திருவருள் கூட்டி வைக்க இன்றைய பதிவை இத்தோடு நிறைவு செய்வோம். நாளைக்கு என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம்.